தீட்டக்குடி தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஊர்வாரியாக சென்று நிறைவேற்றிய அமைச்சர் சி வே கணேசன் கடலூர் மாவட்டம் தீட்டக்குடி தொகுதியில் அமைச்சர் சி வே கணேசன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் மங்களூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஆக்கனூர் பாளையம் கீழ்ச்செருவாய் இடைச்செருவாய் ஆகிய ஊர்களில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இதில் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமர்தலிங்கம் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே டி சங்கர் நகர்மன்ற தலைவர் பரமகுரு இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதி ராஜா கிளை நகர பேரூர் கழக நிர்வாகிகள் திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்

புதிய <laughs> <laughs>

நீங்க சொன்னு கேட்பாங்க வடிகால் எங்களுக்கு ஆறு வடிவ கோவில் பார்க்க போதா இந்த ரோட தொடக்க போதும் போத